ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So four days ago வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கு தெரியுங்க, எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா Helping Mind. நம்ம லைஃப்பில் ஒருத்தவங்களுக்கு காசோ பணமோ கொடுத்து ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆட்டிடியூட் சில பேருக்கு இருக்குது. ஸோ மனசு இருக்குது ஹெல்ப் பண்ணணுன்ட்டு. இருக்கிறவங்க கொடுத்து உதவுவாங்க, இல்லாதவங்க நம்ம மற்றவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது? நம்ம அறிவை பயன்படுத்தி நம்மள்கிட்ட ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம அவங்களுக்கு சொன்னாலே அதுவும் ஒரு விதமான Helping Mind. ஆமாங்க, உங்களுக்கு சில இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கலாம், அதை மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், சொல்லிக் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். மேத்தமெட்டிக்ஸில் நீங்கள் வந்து வெல்டன்லாம் இருக்கலாம். ஸோ அதை வந்து யாருக்காவது சொல்லிக் கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஸோ உங்கள் அக்கம் பக்கத்தில் யாராவது குட்டி பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது லேர்னிங் செக்ஷன் கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். சில பேருக்கு வந்து ஐடியா கொடுக்கலாம், அதுவும் ஒரு விதமான ஹெல்ப் தான். சில பேர் வந்து கஷ்டத்தில் இருப்பாங்க, நான் இருக்கிறேன் உனக்கு ஆறுதலாக அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பேசுகிறதும் அதுவும் ஒரு விதமான ஹெல்பிங் மைண்ட் செட் தான். எப்படி வேணாலும் உதவி பண்ணலாம். ஸோ கரங்கள் வந்து இந்த உலகத்தில் டிபெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. சரி, யாருக்காவது ஒரு ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அந்த மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்கிட்டா தான் லைஃப்பில் முன்னேற முடியும். தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு. இது உண்மையா இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லும்போது அதுவும் ஒரு விதமான ஹெல்பிங் மைண்ட் செட் தான். யோசிங்க, வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும், வெளியில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும், நெக்ஸ்ட் வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சமாக யோசித்து அவங்களுக்கு தேவையான சப்போர்ட், ஹெல்பிங் மைண்ட் செட்டை நம்ம வந்து நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒரு நாலு பேர் இல்லை, ஒரு ஒரு ஆள் சேஞ்ச் ஆனால் நமக்கு நல்லது தானே? உண்மையாக இல்லையா? எவ்வளோ பேர் எக்ஸாம்பிளாக சொல்லலாம்.
எனக்கு எங்கள் அம்மாவே சொல்லியிருக்காங்க. அவங்க தான் எனக்கு she is a role model. நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டத்தெல்லாம் வந்து என் எனக்கு சொல்லி வளர்த்துருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் சோர்ந்து உட்காந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எவ்வளோ நாள் நம்ம உயிரோடு இருப்போம்னு நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. தூங்கி எழுஞ்சாதான் இன்றைக்கி நமக்கு நிலமையே. நெக்ஸ்ட் டே நம்ம எழுந்திருக்கும் போது தான் நம்மளுடைய நிலமையே என்னன்னு தெரியும். இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் ஹெல்ப் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டாகவும், காசு பணம் வச்சுருக்கவங்க கொடுத்து உதவுங்க. இல்லாதவங்க உங்களோட அறிவை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி உங்களால் ஒரு ஆள் இல்லை ஒரு நாலு பேர் நாற்பது பேர், அதை நம்ம அப்படியே வந்து நாலாயிரம் பேர், அப்படியே வந்து ஃபோர் லேக்ஸ், அப்படியே four crores, four million, infinitive போய்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு ஹெல்ப் எல்லாருக்கும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ரியலி கிரேட். இந்த ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. பாய்.